வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை வரக்கூடிய நுரையீரல் தொற்றுக்கு, நுரையீரல் சார்ந்து வரக்கூடிய தொந்தரவுகளுக்கு ஒரு டயட்டரி ரெஜிமெண்ட்டாக பயன் தரக்கூடிய நண்டு சூப் ப்ரிப்பரேஷன் தான் சொல்ல போகிறேன். முக்கியமாக இந்த நண்டு சூப் யாருக்கெல்லாம் பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, கிரானிக் பிராங்கைட்டிஸில், then upper respiratory tract infection, அடிக்கடி வந்து சளி இருமல் வரவங்களுக்கு, சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, தென் ஆஸ்துமா வந்தவங்க, அதற்கடுத்து டியூபர்குலோசிஸ் வந்தவங்க, இவங்க எல்லாருமே வந்து உங்களோட உணவில் ஒரு லங் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணுற மாதிரி, லங்கை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி, லங்கோட இம்யூனிட்டியை டெவலப் பண்ணுற மாதிரியான ஒரு டயட் ரெஜிமெண்ட் தான் இந்த நண்டு சூப். இந்த நண்டு சூப் எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம்னா, ஒன்றும் இல்லைங்க, நார்மலாக வயல் நண்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா வயல் நண்டில் தான் இப்போ ரீசெண்ட் ரிசர்ச்சில் நிறைய நோய் எதிர்ப்பாற்றல் அதிகப்படுத்தக்கூடிய காப்பர், செலினியம், ஜிங்க் இந்த மாதிரியான உயிர் தாதுக்கள்லாம் அடங்கி இருக்கிறதா வந்து நிறைய ரிசர்ச்சில் சொல்கிறாங்க. ஸோ வயல் நண்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வயல் நண்டு ஒரு பத்து எடுத்துட்டிங்கன்னா அதில் அதிகமாக நீங்கள் சேர்க்கக்கூடிய ஸ்பைசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜீரகம் வந்து ஒரு ஃபைவ் கிராம் அளவு சேர்த்துக்கோங்க, சோம்பு ஒரு ஃபைவ் கிராம் சேர்த்துக்கோங்க. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, தனியா, அதிமதுரம் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க, சிற்றரத்தை, தென் கரிமஞ்சள் தூள், இது எல்லாமே சேர்ந்து நார்மலாக நீங்கள் மற்ற சூப் எப்படி பண்ணுவீங்களோ அதே ஃபார்மேட்டில் இது இந்த ஸ்பைசஸ்லாம் மிக்ஸ் பண்ணி சூப் செஞ்சு வாரத்தில் ஒரு மூன்று நாள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட நுரையீரல் சார்ந்து வரக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே குறையிறதுக்கு, நுரையீரலோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுல இது உதவியாக இருக்கும். முக்கியமாக நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றது அது நல்லது. ஸோ பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.